சமாதானம் உங்களுடனே. நம் ஆண்டவர் இயேசு மெசியா சீடர்களோடு போதித்த மிக முக்கியமான காரியம், அவர்களோடு உலகெங்கும் சென்று பறைசாற்றும்படி சொன்ன காரியம், உங்களுக்கு சமாதானம், சமாதானம் உங்களுடனே. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்த பின்னர் முதன் முதலாக சீடரோடு சொன்ன வார்த்தையும் எது என்று கேட்டால், அமைதி உரித்தாகுக, சமாதானம் உங்களுடனே. யோவான் நற்செய்தி 20ஆம் அதிகாரம் 19, 20 இறை வார்த்தைகளை நாம் வாசிக்கிறோம். அமைதி உரித்தாகுக, அமைதி உங்களோடு இருக்கட்டும், நீங்கள் உலகெங்கும் சென்று படைப்பிற்கெல்லாம் நற்செய்தியை பறைசாற்றுங்கள். இது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து போதித்தது. இன்று சீரோ மலபார் திருச்சபையினுடைய திருப்பலியில் நாம் காண்கின்ற போது திருத்தொண்டர்கள் திருப்பலிக்கிடையில் பல இடங்களில் ஜெபிப்போமாக, சமாதானம் உங்களுடனே என்று அறிவிப்பதை நாம் காண்கின்றோம். இந்த ஜெபிப்போமாக சமாதானம் என்று திருத்தொண்டர்கள் முழக்கமிடுவதற்கான காரணம் என்ன? இது ஏன் இவ்வாறு அறிவிக்கப்படுகின்றது? இது அறிவிக்கப்படவில்லை என்றில் இதனுடைய முக்கியத்துவம் குறைந்து போய்விடுமா என்பதை பற்றி நாம் இன்று சிந்திப்போம். அன்பானவர்களே, அமைதி உரித்தாக என்று ஆண்டவர் போதித்தார் என்பது முதலிலேயே நாம் சொன்னோம். இந்த அமைதி என்றால் என்ன? அமைதி என்பது இயேசு கிறிஸ்து ஒருவரையே குறிப்பிடுகிறது. நாம் அதனால் தான் காண்கிறோம், அமைதி உங்களுக்கு தருகிறேன், எனது அமைதியே உங்களுக்கு தருகிறேன் என்று இயேசு போதித்தார். நான் என்னையே தருகிறேன். இந்த திருத்தொண்டர்கள் சமாதானம் உங்களுடனே என்று போதிக்கின்ற போது, அறிவுறுத்துகின்ற போது, இயேசு நம்மோடு இருக்கிறார் என்ற மிக முக்கியமான செய்தியை நமக்கு தருகிறது. அதாவது நாம் கிறிஸ்து பிறப்பினுடைய வேளையிலே அறிவிக்கப்பட்ட அந்த நற்செய்தி நாம் ஏசாயா இறைவாக்கு நூலில் காண்கின்ற 7ஆம் அதிகாரம் 14ஆம் இறை வார்த்தையில், கன்னி கருவுற்று ஒரு மகனை பெற்றெடுப்பாள், அவளுக்கு இம்மானுவேல் என்று பெயரிடுவேன், ஏனெனில் கடவுள் நம்மோடு இருக்கிறார். இம்மானுவேல் என்றால் கடவுள் நம்மோடு இருக்கிறார். இந்த சமாதானம் நம்முடனே என்று திருப்பலியின் மத்தியில் திருத்தொண்டர்கள் ஒவ்வொரு தடவையும் அறிவுறுத்துகின்ற போது இந்த ஒரு செய்தியே நாம் மீண்டும் மீண்டும் இறைவாக்கினருடைய வார்த்தைகளையே, இறைவாக்கின் வழியாக ஆண்டவருடைய ஆவியானவர் மொழிந்த வார்த்தைகளையே நாம் திரும்ப திரும்ப கேட்கிறோம். சமாதானமாகின்ற கிறிஸ்து நம்மோடு இப்போது இந்த இடத்தில் வசித்துக் கொண்டிருக்கிறார். இந்த சமாதானம் உம்முடனே அல்லது நம்முடனே என்று வாழ்த்து கூறுகின்றவர்கள் திருத்தொண்டர்கள். அவர்கள் குருவானவருக்கும் மக்களுக்கும் இடையில் நடுநிலையாளராக நின்று கொண்டு அவர்கள் இந்த நேரத்திலே செய்ய வேண்டிய காரியத்தை அறிவுறுத்துகின்றவர்களாக, அல்லது கடவுள் நம்மோடு இருப்பதை நமக்கு நினைவூட்டுகின்றவர்களாக, கடவுள் நம்மோடு இருக்க வேண்டும் என்று ஜெபிக்கின்றவர்களாக நாம் மாற வேண்டும் என்பதை தெளிவுபடுத்துகின்றவர்களாக இந்த இடங்களில் எல்லாம் இவர்கள் அறிவுறுத்திக் கொண்டே இருக்கிறார்கள். சமாதானம் நம்முடனே திருத்தொண்டர்கள் அறிவிக்கின்றவர்கள். இன்று திருப்பலியின் திருத்தொண்டர்களுக்கு பதிலாக திருப்பணியாளர்கள் நின்று இந்த வார்த்தைகளை சொல்லிக் கொண்டே இருக்கின்றார்கள். திருப்பணியாளர்கள் குருவுக்கும் மக்களுக்கும் இடையில் நடுநிலையாளர்களாக நின்று கொண்டு குருவும் மக்களும் செய்ய வேண்டியதை நமக்கு நினைவுறுத்துகின்றார்கள். குறிப்பாக நாம் நமது திருப்பலி புத்தகத்தை புரட்டி பார்க்கின்ற போது, ஜெபிப்போமாக சமாதானம் நம்முடனே, நீங்கள் பக்தி வணக்கத்துடன் கவனமாக நில்லுங்கள், உங்கள் இதயங்களை மேலே எழுப்புங்கள், நீங்கள் மௌனமாக இருங்கள், ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள் என்றெல்லாம் பல வேளைகளில் இவர்கள் நம்மோடு இந்த வேளையில் இந்த திருப்பலியின் மத்தியில் நாம் செய்ய வேண்டிய கடமையை, காரியத்தை நமக்கு நினைவூட்டுகின்றவர்களாக இருக்கின்றார்கள். அன்பானவர்களே, நம் திருச்சபையின் மரபுப்படி இந்த பணியை செய்ய வேண்டியவர்கள் திருத்தொண்டர்கள். ஏனெனில் இந்த அதிகாரம் மக்களை எடுத்துரைக்க வேண்டிய, இந்த காரியத்தை நினைவூட்ட வேண்டிய அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கின்றது திருத்தொண்டர்களுக்கு அல்லது டீக்கன்ஸ் என்று சொல்லப்படுபவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இந்த திருத்தொண்டர்கள் நிச்சயமாக வேண்டுமா என்று கேட்டால், திருச்சபையுடைய தொடக்க காலத்தில் இது நிச்சயமாக அவர்களால் மட்டுமே செய்யப்பட வேண்டிய ஒரு பணிவிடையாக இருந்தது. ஆகையால் அன்றைய காலத்திலே இது முக்கியமாக திருத்தொண்டர்கள் தான் செய்ய வேண்டும், திருத்தொண்டர்கள் இல்லாமல் திருப்பலியே இல்லை என்ற ஒரு நிலையாக இருந்தது. ஆனால் இன்று திருச்சபையானது என்றும் எல்லா நாளும் திருப்பலி ஒப்புக் கொடுக்கப்பட வேண்டும் என்பதை முன்னிறுத்திக் கொண்டு திருத்தொண்டர்கள் இல்லாமலும் திருப்பலி ஒப்புக் கொடுப்பதற்கான அனுமதியை இன்று நமக்கு தந்திருக்கிறது. ஆகையால் இன்று திருத்தொண்டர்கள் இல்லாவிட்டாலும் திருப்பணியாளர்களாக தேர்ந்தெடுக்கப்பட்டு இந்த பணிவிடையில் வருகின்ற சிறுவர்கள் இந்த வேலையை செய்து கொண்டிருக்கிறார்கள். அன்பானவர்களே, திருத்தொண்டர்கள் 2 பேர் திருப்பலியில் இருக்க வேண்டும் என்பது முக்கிய கடகமாக இருந்தது. நாம் திருப்பலி புஸ்தகத்தை வாசிக்கின்ற போது திருத்தொண்டர் 1, திருத்தொண்டர் 2 என்று பல இடங்களில் குறிப்பிடப்பட்டிருப்பதை நீங்கள் கவனித்திருப்பீர்கள். கவனிக்கவில்லை என்றால் இனி பாருங்கள். திருத்தொண்டர் 1, திருத்தொண்டர் 2. அதாவது இந்த திருத்தொண்டர் 1 திருத்தொண்டர் 2 கடவுளுடைய சந்நிதியிலே நிற்கின்ற 2 முக்கியமான அதிதூதர்களை நமக்கு நினைவூட்டுகின்றதாக அமைகிறது. திருத்தொண்டர் 1 மிக்கேல் அதிதூதருடைய பிரதிநிதியாகவும், திருத்தொண்டர் 2 கபிரியேல் அதிதூதருடைய பிரதிநிதியாகவும் நிற்கின்றார்கள். இவர்கள் 2 பேரும் குறிப்பாக மிக்கேல் அதிதூதர் பழைய ஏற்பாட்டையும் அதுபோல கபிரியேல் அதிதூதர் புதிய ஏற்பாட்டையும் நினைவூட்டுகின்ற வண்ணமாக இந்த பணிவிடையை இங்கே செய்து கொண்டிருக்கிறார்கள். அன்பானவர்களே, இந்த ஜெபிப்போமாக சமாதானம் என்ற திருப்பலியின் மத்தியில் நாம் சொல்லுகிற போது பல சில வேளைகளாவது சிலராவது நினைத்திருக்கலாம் இதனுடைய தேவை என்ன என்று. இது முக்கியமானது. ஏனெனில் கிறிஸ்து நமக்கு சமாதானத்தை தந்து கொண்டே இருக்கிறார் என்பதை நமக்கு எடுத்துரைக்கிறது. நாம் ஜெப உணர்வோடு இருக்க வேண்டும் என்பதை இங்கு நாம் எடுத்துரைக்கப்படுகிறது. மேலும் கிறிஸ்துவாகின்ற சமாதானம் நம்மோடு வசிக்கிறார் என்பதை நமக்கு தெளிவுபடுத்துகின்றதாக அமைகிறது. இன்று இனியொரு விதத்தில் பார்க்கின்ற போது திருத்தொண்டர்கள் அறிவிக்கின்ற இந்த ஜெபிப்பமாக சமாதானம் என்ற அந்த அறிவுறுத்தலுக்கு பின்னர், அந்த அறைகூவலுக்கு பின்னர் வருகின்ற ஜெபமானது மிகவும் முக்கியமான ஜெபம். அது குருவுக்கும் மக்களுக்கும் கடவுளுடைய பிரசன்னத்தை மிகவும் அண்மையில் அனுபவிக்கின்ற வண்ணமாக அமைகின்றது என்பதுதான் மிக முக்கியமானது. ஆகையால் தான் இந்த திருத்தொண்டர்கள் அந்த இடத்திலேயே கவனமாக நில்லுங்கள், பக்தியோடு நில்லுங்கள், இதயங்களை மேலே எழுப்புங்கள் என்று மீண்டும் மீண்டும் நம்மோடு சொல்லிக் கொண்டிருப்பது. ஆகையால் அன்பானவர்களே, தொடர்ந்து நாம் திருப்பலியில் ஒப்புக் கொடுக்கின்ற போது இதனுடைய தேவை என்ன என்பதை புரிந்து கொள்ளாதிருக்கின்றவர்கள் புரிந்து கொண்டவாறு நாம் நமது திருப்பலியை பக்தியோடு கலந்து கொள்வோம். பல வேளைகளிலும் இந்த அறிவுறுத்தல்கள் கிறிஸ்துவாகின்ற இம்மானுவேலாகின்ற நம் இரட்சகராகின்ற இயேசு நம்மோடு இருக்கிறார் என்பதை நாம் ஏற்றுக்கொள்ள, புரிந்து கொள்ள, அனுபவிக்க அறிவுறுத்துகின்றதாகவும், மேலும் இயேசுவே எங்களோடு இருந்தருளும், உமது சமாதானம் எங்களோடு இருக்கட்டும் என்று ஜெபிக்கின்ற வண்ணமாகவும் இந்த அறிவுறுத்தல் அமைகிறது. ஆகையால் தொடர்ந்து திருப்பலியில் இந்த ஜெபிப்போமாக சமாதானம் என்று சொல்லுகின்ற போதெல்லாம் சமாதானம் என்ற கிறிஸ்து எனக்குள் வந்து, என் குடும்பத்தோடு வந்து, இந்த திருப்பலியில் வந்து, இங்கு கூடியிருக்கிற எல்லாருடைய மத்தியில் வந்து குடிகொள்ள வேண்டும் என்று ஜெபித்தவாறு இந்த சமாதானத்தை இதயத்தில் ஏற்றுக்கொள்கின்றவர்களாக வாழ்வோம். இறைவன் நம்மை ஆசீர்வதிப்பாராக.